இந்த கட்சி சேரத்துக்கு ஒரு ஒரு வாட்டியும் தடையா இருக்கிறது இந்த மாதிரி ஒரு பதவி சுகத்திலையும் பண சுகத்திலையும் அனுபவிச்சிருக்க வந்த கே பி முனுசாமி மாதிரி ஒரு ஆளுனால தான் இந்த கட்சி அழுகி போகுது. தொண்டர்கள்லாம் இனி விழி விழிச்சுக்கணும். இந்த கே பி முனுசாமி பேசுறதுக்கு நேத்துக்கு ஆளாளு போனை போட்டு அந்த ஆளை விடவே கூடாது. எப்ப இப்படி ஒரு பேச்சு வருதோ, நான் தொண்டர்களுக்கு இப்ப இந்த ஒரு இதுவா சொல்றேன், ஒருத்த விடாதீங்க. இந்த பேஸ்புக் இன்ஸ்டாகிராம்ல அந்த ஆளை விட்டா கழுவி தள்ளினாதான் அந்த ஆளை உருப்படுவான். இல்லைன்னா வந்து இன்னும் வந்து இந்த ஆளை வந்து விட்டு வைக்காதீங்க. கழக சொந்தங்களா இருக்கட்டும், நம்ம கழக தோழர்களாகட்டும், அடிப்பட்ட அடிமட்ட தொண்டர்களாக இருக்கட்டும், யாரும் வந்து இந்த கே பி முனுசாமி ஆளுங்க பேசுறதுக்கு இதுக்கெல்லாம் வாய்ப்பே கொடுக்க கூடாது. எனக்கு இருக்கிற எனக்கு இருக்கிற இந்த இந்த எனக்கு இந்த ஒரு கட்சி மேல உள்ள விசுவாசமும் பற்றும் அதே மாதிரி ஒரு ஒரு தொண்டர்களுக்கு இருக்கணும், இருந்து ஆகணும். இந்த நேரத்துக்கு பேச விடலாமா? தப்பு இல்லையா? இமீடியட் இமீடியட்டா அவன் போனை போட்டு போன் நம்பர் உங்களுக்கு எல்லாம் அமுச்சு வைக்கணும். விடாதீங்க. கே பி முனுசாமி மாதிரி ஒரு ஆளை இருக்கிற வரைக்கும் அம்மா சொன்னாங்களே, இந்த கே பி முனுசாமி ஆளை பார்த்தா சொன்னாங்க, இந்த கழகம் நூறு ஆண்டு காலமானாலும் இந்த இயக்கத்தை வந்து செம்மையா கொண்டு போகணும்னா அதுதான் கே பி முனுசாமி ஆளுகளை சொல்லல, ஐயா மாதிரி ஆளுங்களை எல்லாம் பார்த்து தான் அந்த வார்த்தை சொன்னது.